அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா அவன் இந்த உலகத்தில் அல்லாஹுவை விட எதுவும் கண்ணியமானதாக, உயர்ந்ததாக, சங்கையானதாக கிடையாது. உலகில் சங்கையான, கண்ணியமான, வலுப்பமானவன் அல்லாஹு தஆலா. அல்லாஹ் எவ்வளவு கண்ணியமானவனோ, எவ்வளவு சிறப்பானவனோ, அதே போன்றுதான் அவனுடைய கலாம் அல் குர்ஆன், அவனுடைய தீன் மார்க்கம், இது மிக கண்ணியமானது, உன்னதமானது, சங்கையானது. இந்த மார்க்கம் எவ்வாறு சங்கையானதாக, கண்ணியமானதாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் இந்த மார்க்கத்தை, குர்ஆனை கற்பவர்கள், தீனை கற்பவர்கள், கற்பிப்பவர்கள் அல்லாஹ்விடத்தில் கண்ணியமானவர்கள், சங்கையானவர்கள். ஆக அன்பானவர்களே, இந்த சங்கையான கண்ணியமான இல்மை சுமந்த ஆலிம்களை ஆலிம் என்ற அந்த பட்டத்தை கொடுத்து, ஹாஃபில்களுக்கு ஹாஃபில் என்ற அந்த ஷஹாதத் பட்டத்தை கொடுத்து கௌரவிக்கக்கூடிய இந்த சபை இது பொறுமதியானது. எனவே இந்த சபைக்கு உங்களுடைய நேர காலங்களை கொடுத்து வந்திருக்கக்கூடிய உங்களை நாம் மனமகிழ்வுடன் வருக வருக என்று.